என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல.
இன்னைக்கு ஈவினிங் கம்பெனியில் ஸ்டாஃப் வெல்ஃபேர் மீட்டிங் இருக்கும். அம்மா இன்னைக்கு கம்பெனிக்கு வராததுனால நான் தான் மீட்டிங் அட்டன் பண்ண போகிறேன். வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். சரியா?
சரி, ஓகே.
அம்மா நான் போயிட்டு வரேன். நான் வரேன்.
சூர்யா,
ம்,
பாத்தியா சொல்லாம போற?
சாரி சாரி சாரி, என் செல்லக்குட்டி ராணி அம்மா கிட்ட சொல்லாமல் போயிட்டேனா?
Sir courier.
ஒரு நிமிஷம்.
சார் சந்துரு நீங்கள் தானே?
அவன் என்னோட தம்பி தான்.
அவருக்கு தான் கொரியர் வந்திருக்கு.
சரி,
இதில் ஒரு சைன் போடுங்க.
தேங்க்யூங்க.
Okay sir, thank you.
என்னது ரெஜிஸ்டர் போஸ்டா?
ம், ஆமாம்
சூர்யா, என்ன விஷயம்?
என்னம்மா, என்ன ஆச்சு? என்ன லெட்டர்?
மா, ஸ்வேதா சந்துருக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காமா.
என்னடா இந்த பொண்ணு, இதுலயுமா அவசரம் அவளுக்கு? எதுலயுமே ஒரு நிதானம் பொறுமை எதுவுமே இல்லையா அவளுக்கு? எல்லாம் என்ன சொல்லணும், அவ இப்படி பண்ணுவான்னு தெரிஞ்சும் கூட நான் அவகிட்ட போய் பேசாம இருந்தேன் பாரு. சரி, அவ என் மேல கோவமா இருக்காளே, கொஞ்சம் ஆற போடலாம், அப்புறமா போய் பேசலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள இவ்ளோ அவசரப்பட்டு இந்த முடிவு.
சந்துரு செஞ்சது பெரிய தப்பு தாம்மா, இல்லைன்னு நான் சொல்லலை. அதுக்காக உடனே டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிடுறதா? அவன் தான் அதுக்கான காரணத்தை கரெக்டாக சொல்கிறானேம்மா, கொஞ்சமாவது கன்சிடர் பண்ணக்கூடாது?
ம்,
இவன் தான் ஸ்வேதா ஸ்வேதான்னு கடந்து உருகுறான். ஆனா அவளுக்கு சுத்தமா அவன் மேல பிரியமே இல்லம்மா. இல்லைன்னா இந்த வேலையை அவ பண்ணிருக்கவே மாட்டா.
சரி, அவளுக்கு தான் ஏதோ அவசர புத்தி. அவங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்க? பொண்ணுக்கு எடுத்தெல்லாம் சொல்ல மாட்டாங்களா? இல்ல அவங்களே இவளுக்கு ஸ்க்ரூ ஏத்தி நோட்டீஸ் அனுப்ப சொன்னாங்களோ என்னமோ.
பவி, அவங்களுக்கு தெரிஞ்சு பண்றாளா இல்ல தெரியாம பண்றாளா நமக்கு தெரியாது.
நான் வேணா போய் அவகிட்ட பேசி நீ பண்ணது தப்புன்னு சமாதானம் பண்ணிட்டு வரேன்.
இல்ல பவி, இதுக்கு நாம போனா அவ சமாதானமாக மாட்டா. சம்பந்தப்பட்டவங்களே போய் அவகிட்ட பேசணும். சந்துரு எங்க? அவன்கிட்ட போய் இந்த மாதிரி டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கான்னு அவன்கிட்ட சொல்லு. அவளை போய் பார்க்க சொல்லு. அவகிட்ட கெஞ்ச சொல்லு. சரியா? இது இப்படியே போச்சுன்னா அப்புறம் எதுவுமே செய்ய முடியாது.
சரிம்மா, நாங்க போய் அவனை பார்த்து பேசுறோம்.
ம்.
வா சூர்யா. பவித்ரா, நீ வந்திருக்கியா?
ஏன் சந்துரு, நான் உன்னை பார்த்து பேச வரக்கூடாதா?
தாராளமா வரலாம். என்ன அட்வைஸ் பண்ண வந்தியா இல்ல திட்ட வந்தியா?
உனக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு உங்க அண்ணி இன்னைக்கு நாலு முறை புலம்பிட்டு இருந்தா. அதனால தான் அழைச்சிட்டு வந்தேன். என்ன அவளோட ஆதங்கத்தை ஃபீலிங்காக அவ சொல்ல போறா. அவ சொல்றதை கேட்டுக்கோ. ஏன்?
சொல்லு பவித்ரா.
எனக்கு ஓ மேலதான் கோவம் சந்துரு. நான் உன்னை திட்டுறதா நீ எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆனா நீ பண்றது பெரிய தப்பு. இந்த விஷயத்துல நான் ஸ்வேதாவை தப்பே சொல்ல மாட்டேன். அவ உன்கிட்ட பாரதி கிட்ட பேசாத, அவ வீட்டுக்கு போகாதன்னு கோவப்பட்டது, சண்டை போட்டது எல்லாமே கரெக்டு தான். அவ இடத்துல எந்த பொண்ணு இருந்திருந்தாலும் அப்படித்தான் நடந்துப்பாங்க. பொண்ணுங்களோட பொசசிவ்னஸ் குணம் அது. ஏன் அத்தை உன்கிட்ட அவ்வளோ சொல்லல? பாரதி விஷயம் எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நான் டீல் பண்ணிக்கிறேன்னு நீ அதையுமே கேட்கல. நீ மட்டும் அதை கேட்டு பாரதி வீட்டுக்கு போகாம இருந்திருந்தா அந்த அசம்பாவிதமே நடந்திருக்காது. நீ பாரதி கழுத்துல தாலி கட்டிருக்கவே மாட்ட.
இல்ல பவித்ரா, அது வந்து
நீ ஆயிரம் காரணம் சொல்லலாம், சமாதானம் சொல்லலாம் சந்துரு. ஆனா நீ பண்ணத எந்த பொண்ணுமே ஏத்துக்க மாட்டா. ஒருத்திக்கு நீ என்ன வேணாலும் ஹெல்ப் பண்ணு, பொண்டாட்டி ஒன்னும் சொல்ல மாட்டா. ஆனா இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்டினா அது அவளால தாங்கிக்க முடியாது. அது அவ மனச எவ்வளவு பாதிக்கும் தெரியுமா? பாவம் ஸ்வேதா, இதெல்லாம் அவ எப்படிதான் தாங்கிக்கிறாளோ.
பவித்ரா, எல்லாரும் மாதிரி தான் நீயும் பேசுற. நான் பாரதியை பார்க்க போனது தப்புன்னு சொல்றியே, என் குழந்தைக்காக தானே நான் போனேன். ஏன் தாலி கட்டினேன்? அவ கொளுத்திக்கிட்டு செத்துட்டா அவளோட சேர்ந்து என் குழந்தையும் செத்துருங்கிறதுக்காக பண்ணேன். என் குழந்தைக்காக தானே எல்லாமே பண்ணேன். ஏன் என்ன மட்டுமே எல்லாருமே தப்பா சொல்றீங்க?
சந்துரு, நீ சொல்றதெல்லாம் கேட்டு நான் சமாதானமாகலாம், ஏன் உங்க அண்ணி கூட சமாதானமாகலாம். ஆனா ஸ்வேதா உன்னோட எந்த ஒரு நியாயத்தையும் கேட்க தயாரா இல்லையே. அவளோட கோவம் தீரவே இல்லை. இங்க பார், அவ உனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கா.
இந்த அளவுக்கு வந்துட்டால இதிலே தெரியலையா அவ என்ன புரிஞ்சு வச்சிருக்கிற லட்சணம்? அவ சந்தேக புத்தி தான் அவ கண்ணையே மறைக்குது. அவ மேல நான் வச்சிருக்கிற லவ் அவளால புரிஞ்சுக்கவே முடியல. நான் இன்னொருத்திய மனசளவுல கூட நினைச்சு பார்க்க மாட்டேன்றது அவளுக்கு புரியவே மாட்டேங்குது. நோட்டீஸ் அனுப்பியிருக்கா பாரு பவித்ரா. இப்ப அவ செஞ்சது மட்டும் கரெக்டா? இதுக்கெல்லாம் அவளை குத்தம் சொல்ல மாட்டீங்களே. இப்ப கூட அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்கல்ல? இதெல்லாம் யாரால ஆரம்பமாச்சு? அவளால தானே. வாடகை தாய் மூலமா குழந்தை பெத்துக்கலான்னு அவ என்கிட்ட சொல்லியிருந்தானா நான் அதுக்கு சம்மதிச்சிருக்கவே மாட்டேன். அவ்வளோ பெரிய தப்பா அவ பண்ணா அவளை நான் மன்னிச்சு ஏத்துக்கல. இதோ இதுதான் எல்லாத்துக்கும் தீர்வா? டைவர்ஸ் பண்ணிட்டு அவ என்னை விட்டுட்டு போயிடுவா. நான் காலத்துக்கும் அவளை நினைச்சிட்டு புலம்பிட்டு அழுதுட்டு இருக்கணும். என்ன பவித்ரா அதெல்லாம்?
சந்துரு, நீ நல்லவன் தான். நீ ஸ்வேதாக்கு மனசார கூட துரோகம் நினைக்க மாட்டதான். நாங்க அதை நம்புறோம். ஆனா ஸ்வேதாவும் அதை நம்பணும்ல.
இப்போ நாங்கள் அங்கே போய் உன்னை பற்றி அவகிட்ட பேச முடியும், எடுத்து சொல்ல முடியும். ஆனால் அதை விட பெட்டர் நீ அவகிட்ட போய் பேசுறது தான்.
ஆமா சந்துரு, இந்த நோட்டீஸ் விஷயமா அவளை போய் பார்த்து பேசு. என்ன சந்துரு, போறல்ல?
ஸ்வேதா, ஒரு நிமிஷம், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஸ்வேதா, ஒரு நிமிஷம் நில்லு செல்லம்.
ஏ ஸ்வேதா,
மாப்பிள்ள கூப்பிடுறாருல, என்னன்னு கேளுமா.
என்ன வேணுமோ நீங்களே கேட்டு அனுப்புங்க. எனக்கு அவர்கிட்ட கேட்கறதுக்கோ பேசுறதுக்கோ விருப்பமே இல்லை.
முதல்ல இப்படி பேசாத ஸ்வேதா, உன்னை தேடி வந்திருக்காரு, அதுக்குண்டான மரியாதையை கொடுமா.
தாராளமா கொடுங்க, நானும் வேண்டான்னு சொல்லலையே. ஆனா எனக்கு அவரை மதிக்கணும்னோ இல்ல மதிச்சு பேசணும்னோ எனக்கு தோணவே இல்லை.
ஸ்வேதா, நீ என்னை மதிக்க வேண்டாம், ஆனா நான் சொல்றதை மட்டும் ஒரு நிமிஷம் பொறுமையா கேளு ப்ளீஸ்.
இன்னொருத்தி கழுத்துல நீ தாலி கட்டின விஷயம் எனக்கு தெரியற அந்த நிமிஷம் வரைக்கும் நான் ரொம்ப பொறுமையா தான் இருந்தேன். இனியும் நீ அதை என்கிட்ட இருந்து எதிர்பார்த்தேன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு.
இல்ல ஸ்வேதா, நீ இதை கேட்டுதான் ஆகணும்.
முடியாது.
சரி, நீ கேட்க வேண்டாம், நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. இந்த டைவர்ஸ் நோட்டீஸை எதுக்கு அனுப்புன?
இனி நமக்குள்ள எதுவுமே இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் முறையா செய்ய வேண்டியத செய்யணுமா இல்லையா?
முறையா செய்யறேன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காளே, இதில் உங்களுக்கு சம்மதம் தானா?
அட இல்ல மாப்பிள்ள, ஏதோ கோவத்துல பேசுறான்னு இருந்துட்டோம்.
இல்ல.
ஆனா இவ்வளவு சீரியஸா இதை பண்ணுவான்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்ல.
ஆமா மாப்பிள, எங்களுக்கு இதுல சுத்தமா உடன்பாடு இல்ல.
சோ அவ்வளோதான் இல்ல? உன்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே முடிஞ்சிருச்சு இல்ல? ஒன்ஸ் ஃபார் ஆல்னு டாட்டா காட்டிட்டு போயிடலாம் நினச்சிட்டேன். நான் உன் மேலே அவ்வளோ அன்பு வச்சிருந்தது, உன்னை உயிருக்கு உயிராக லவ் பண்ணது, தோ இன்னும் அந்த லவ் குறையாம இருக்கிறது, அது எதுக்குமே அர்த்தம் இல்லாமல் போயிடுச்சுல்ல. நானும் உன்னை மாதிரி என் லவ்வுக்கு என் கார்டு போடணும், அப்படிதானே? ம், சூப்பர், அதே மாதிரியே பண்ணிடலாம்.
என்ன எமோஷனலா பேசுறியா? உன்னோட பேச்சுல இவங்க வேணா மனசு மாறி என்ன உன் கூட அனுப்பி வச்சாலும் வச்சிருவாங்க.
ஆனா இனி நான் இல்ல சந்துரு. அன்பு, லவ் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் ஏன் முன்னாடி நீ பேசணும்னு கூட நினைச்சிடாத. லவ்ங்கிறது என்ன தெரியுமா? நீ என்ன கொஞ்சம் கொஞ்சமா வெறுக்கிறேன்னு தெரிஞ்சும், ஒட்டவே விரும்பாம ஒதுங்குறேன்னு தெரிஞ்சும், ஆசையா ஆர்வமா என்ன உண்மையா கொஞ்ச மாட்டியா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து நின்ன பாத்தியா, அதுதான் லவ். பாரதிய பார்க்காத, அவ கூட பேசாதன்னு இப்படி சொன்னதெல்லாம் நான் பொறாமையில சொன்னதா நீ நினைச்சிட்டு இருக்கேல? இல்லவே இல்ல. அது நான் உன் மேல வச்சிருக்கிற அளவு கடந்த பாசம். உன்னோட கவனமும் சரி எண்ணமும் சரி, என்னை விட்டு ஒரு துளி கூட நகர்ந்துடக்கூடாதுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்புக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? லவ் தாண்டா. இதெல்லாம் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே முடியாத உனக்கெல்லாம் லவ் பத்தி பேசுற அருகதையே கிடையாது. யார பார்த்தாலும் வரதுக்கு பேரு லவ் கிடையாதுடா, அதுக்கு வேற ஒரு பேர் இருக்கு.
ப்ளீஸ் ஸ்வேதா, எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடு. நான் நிரூபிக்கிற நிலைமையில இருக்கேன்.
எதை நிரூபிக்கணும்? தப்பு செய்யறத கூட ஒரு வகையில ஒத்துக்கிட்டு போயிடலாம். ஆனா தப்ப தைரியமா செஞ்சுட்டு கையும் களவுமா மாட்டிக்கிட்டு தப்பே செய்யலன்னு சொல்றாங்க பாரு, அவங்களெல்லாம் மாட்டிக்காத வரைக்கும் எல்லாருமே நல்லவங்க தான். ஆனா இன்னொருத்திக்கு தாலி கட்டிருக்கேங்கிற விஷயம் உறுதியானதுக்கு அப்புறமும் இப்படி வந்து நிரூபிக்கணும் நம்ப வைக்கணும்னு வேஷம் போடுறியே, உன் அயோக்கியத்தனத்துக்கு ஒரு அளவே இல்லையா?
ஸ்வேதா, நீ என்னை என்ன வேணா சொல்லு, என் மனசறிஞ்சு நான் உனக்கு துரோகம் பண்ணதே இல்லை. தாலி தாலின்னு சொல்றேல்ல, அது ஒரு ஆக்சிடென்ட். உசுருக்கு போராடிட்டு இருந்த ஒருத்திய காப்பாத்துறதுக்காக மட்டும்தான் அதை செஞ்சேன். எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு, நான் ப்ரூவ் பண்றேன்.
ம்
செல்லம், மாப்பிள்ள தான் இவ்வளவு தூரம் சொல்றாரு இல்லம்மா, அவருக்கும் அவர் தரப்பு நியாயத்தை பேசுறதுக்காவது ஒரு சான்ஸ் கொடுமா.
ஆமா ஸ்வேதா, பேஸ்.
அம்மா ப்ளீஸ் போதும்மா. இதுக்கு மேல ஏமாறுறதுக்கு நான் ஆள் கிடையாது. யூகத்துல பேசுற பேச்சு இல்ல இது. எல்லார் முன்னாடியும் அந்த தாலிய நீட்டி இந்த உரிமையில தாண்டி நான் பேசுறேன்னு அவ என்ன பார்த்து கத்துனது இந்த நிமிஷம் வரைக்கும் என் நெஞ்சுக்குள்ள தீய கொளுத்தி போட்ட மாதிரி எரிச்சலையும் வலியையும் எனக்கு தந்துட்டு இருக்கு. என்னை விட்டுருங்க ப்ளீஸ் ப்ளீஸ்.
சோ என்னை நம்ப மாட்டே இல்ல? நான் சொல்ல போற விளக்கத்தையும் நீ கேட்க மாட்ட. எந்த சாமி மேல நான் சத்தியம் பண்ணாலும் நீ நம்ப போறது இல்ல. பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட் தான். பாவி பாவி, கொலை குற்றவாளிங்க கூட தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை பேசக்கூட ஒரு அவகாசம் கொடுப்பாங்கடி. ஆனா நீ
வாய்ப்பை எதிர்பார்த்து கிடந்திருக்க, அது அமைஞ்சதும் அதை சரியா பயன்படுத்திருக்க இல்ல? தாலி கட்டுறதெல்லாம் ஜஸ்ட் ஒரு செகண்ட்ல எடுக்கிற முடிவா என்ன? ஆ? அதனாலதான் சொல்றேன், நீ செஞ்சிருக்கிறது கொலை பாவத்துக்கும் மேல. இதுக்கு அவகாசம் எல்லாம் கொடுத்தா நான் தான் ரொம்ப பாவமானவளாயிடுவேன். நீ போ சந்துரு, இனியும் யார்கிட்டயும் பொய் சொல்லணுங்கிற அவசியம் இல்ல. நீ எங்க போன ஏன் போனன்னு தினம் தினம் கேட்டு தொல்லை பண்றதுக்கு ஆளும் கிடையாது. நீ ஃப்ரீயா இரு. அங்க கட்டின தாலிக்காவது மரியாதை கொடு.
ஸ்வேதா, நான் என்ன சொல்ல வரேன்னு.
அம்மா, நான் தப்பா எதுவும் பேசல, ஆத்திரமும் படல. நான் ரொம்ப நிதானமா யோசிச்சுதான் பேசிட்டு இருக்கேன். அவனுக்கு பிடிச்ச இடத்துல நிம்மதியா போய் வாழட்டும். எனக்கு எனக்கு இது போதும்மா.
இவ்வளோ பேசினதுக்கு அப்புறம் என்ன டைவர்ஸ் பண்றதா உனக்கு நிம்மதின்னு தெரிஞ்ச பிறகு அந்த நிம்மதியை நான் உனக்கு கொடுக்குறேன். எஸ், நீ நீ கேட்ட டைவர்ஸ நானே உனக்கு கொடுத்துட்றேன். சந்தோஷமா இரு.
ஐயோ மாப்ள.
மாப்ள.
முடிஞ்சா என்ன புடின்னு நம்மளோட அவன் கேம் விளையாடுறான். பட் இதெல்லாம் என்னோட யூகம்தான். அவன் ராஜாராமா இல்ல அவன் காலியான கண்டுபிடிக்க நமக்கு இன்னும் கிளியர் கட்டான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வேணும்.
அத்தை மேலதான் இருப்பாங்க, போய் பேசலாம்.
சரி பவி. மா,
ம் ம்
என்னம்மா உடம்பு சரியில்லையா?
தலை எதுவும் வலிக்குதா அத்தை? சூடா காஃபி போட்டு கொண்டு வரட்டுமா? மாத்திரை ஒண்ணு போட்டுக்கிறீங்களா?
எனக்கு வேண்டாம் பவி, நீங்க போங்க.
மா, சந்துருவை போய் பார்த்து ஸ்வேதா அனுப்பின டைவர்ஸ் விஷயமா பேசிட்டு வந்துட்டோம்.
என்ன சொன்னா? ஐயோ கடவுளே, சந்துருவோட பிரச்சனை ஒரு பக்கம், சின்ன தம்பியோட வாழ முடியாம ஐஷு வேற வீட்லயே இருக்கா, அவளோட பிரச்சனை, இதெல்லாம் போதாதுன்னு இவரு ஷோ, எப்ப இந்த பிரச்சனை எல்லாம் தீந்து எப்ப நிம்மதியா இருக்கிறது? மனசே விட்டு போச்சு.
கவலைப்படாதீங்கம்மா, எல்லாமே சரியாயிடும்.
என்ன அத்தை, எங்களுக்கே நீங்க தான் தைரியம் சொல்லுவீங்க, இப்போ நீங்களே உடஞ்சு போய் பேசுறீங்களே.
மா, இதில் உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் வேற, கம்பெனி வேலை நடக்கிறதுலாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் முதல்ல போய் ரெஸ்ட் எடுங்க.
ம் ம்
அம்மா நம்ம கிட்ட ஏதோ சொல்ல வந்தாங்க, கவனிச்சியா?
ஆமா சூர்யா, ஆனா உடனே ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டாங்க. என்னவா இருக்கும்?
அப்பாவை பற்றி தான் ஏதோ சொல்ல வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவர் தான் ஒரு நாள் ஒரு மாதிரி, மறுநாள் வேற மாதிரின்னு தினமும் ஒரு முகத்தை காட்டுறாரே. அவர் எப்போ எப்படி இருப்பாருன்னு யாராலுமே ஜட்ஜ் பண்ண முடியல.
அத்தைக்கு அவர் பிரச்சனையே பெரிய தலைவலியா இருக்கு.
சரிம்மா, இப்படியே போனா எப்படி? நம்ம வீட்டு பிரச்சனைக்கு என்ன தீர்வு?
ம். விடு சூர்யா, எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும்.
சந்துரு இங்கேயும் வரல. பாவம், அவர் எங்கதான் இருக்காரோ. அவரோட இந்த நிலைமைக்கு காரணம் என்னோட முட்டாள்தனம் தானே எனக்கு புரியுது.
சும்மா இதே சொல்லிட்டு இருக்காதீங்க பாரதி. எந்த தப்புக்குமே தனிப்பட்ட ஒரு ஆள் காரணமா இருக்க முடியாது.
எனக்கு சப்போர்ட்டா பேச நினைக்கிறவங்க என்ன வேணாலும் பேசலாம். இப்போ போய் சந்துரு சம்மந்தப்பட்ட யார வேணாலும் பார்த்து கேளு. சந்துருவோட இந்த நிலைமைக்கு அந்த பாரதி தான் காரணம்னு ரொம்ப ரொம்ப ஈஸியா சொல்வாங்க. என்ன தாராளமா எல்லாரும் குத்தம் சொல்லலாம். ஆனா பாவம் சந்துரு, அவர் என்ன தப்பு பண்ணாரு? அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.